சிம்மம்,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பொது பலனை பார்க்குறோம். சிம்மம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், நீங்கள் சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறவங்க. இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அதுலேயும் இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் 3ஆம் இடத்துக்கு போகிறார். இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் நன்மைன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்கிறது. இந்த மாதம் பொருளாதாரத்தில் உங்களுக்கு கையில் பணம், தனம், வரவானங்கள் நல்லா இருக்குது. நீங்கள் லைஃப்பில் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள் உங்கள் கையில் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இது எவ்வளோ நாள் வரைக்கும் இருக்குது அப்படின்னா, இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் வர்ற வரைக்கும். ஆக 19ஆம் தேதிக்கு அப்புறம் செலவினங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் ஏதாவது முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முதலீடு பண்ணுற அளவுக்கு எனக்கு பொருளாதாரம் இல்லை, வருமானங்கள் இல்லை, சம்பாத்தியங்கள் இல்லைன்னு நினைக்காதீங்க. உங்களுடைய 6ஆம் இடத்தை சனி குரு பகவான் பார்க்கறதுனால, சனி பகவான் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆக சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிநாதன் சூரியன் 3ஆம் இடத்துக்கு புதனும் வீட்டில் புதனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த காலங்களில் உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். அது மட்டுமல்ல, நீங்கள் துணிஞ்சு சில முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாரிச்சிட்ருக்கீங்களோ வருமானங்கள் உங்களுக்கு கூடும். அதோட நீங்கள் உங்களுடைய பிளானிங் என்ன, லைஃப்பில் உங்களுக்கான நோக்கம் என்ன, அதை எப்படி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற அந்த ப்ராஜெக்டை நீங்கள் இந்த மாதம் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் கிடைக்கும். வாழ்க்கையில் ஏதாவது நீங்கள் ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்க, ஒரு முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு தெளிவான முடிவு சிந்தனைகள் உங்களுக்கு ஏற்படும். ஒரு பிரச்சனை உங்களுக்கு முற்றுப்பெறும். இது அத்தனையும் நல்ல விதமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கையில் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய நம்பிக்கைக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. இது எல்லாமே இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் நன்மையாக நடக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதோ ஒரு செய்தியை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்.
அதோட புதுசாக உங்களை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா புதன் இருக்கார், நீங்கள் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே மேலே படிப்பதற்கான வாய்ப்பு அல்லது ஜூம் கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. காலம் நம்ம எதுக்காக ராசி பலன் பார்க்குறோம் அப்படின்னா கால நேரத்தை தெரிஞ்சு கொள்வதற்காக. ஆக இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள், எண்ணக்கூடிய எண்ணங்கள் நல்லாயிருக்கும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் யாரோடெல்லாம் பேசணும் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட நேரடியான தொடர்பு வச்சுங்க. நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எதிர்பாராத பயணம் இருக்குது. அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்கன்னா அதெல்லாமே ஃபேவரபுளாக வரும். அது மட்டுமல்ல, சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் இது தமிழ் புரட்டாசியும் ஐப்பசியும் கலந்த மாதமாக இருக்கிறதுனால யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருந்தால் விற்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் பெர்மனெண்ட்டு சொந்தமாக இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, வீடு கட்ட நினச்சவங்க உங்களுக்கு இதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் இருக்குது. நல்ல ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு, ஆடை ஆபரண சேர்க்கை, இது அத்தனையுமே சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு 17ஆம் தேதிக்கு அப்புறம் நிறையவே உண்டு. அதோட இந்த மாதம் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ நடக்கும். குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சர்வீஸ் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, உங்களுக்கு ஜாப் இல்லாமல் இல்லை, வேலை இருக்குது. வேலையை நீங்கள் கொஞ்சம் டெவலப் பண்ணுங்கள், அல்லது உங்கள் வேலையில் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் உங்களுடைய குரு உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறார். அப்படி இருந்தாலே குரு பார்த்தாலே ஏதாவது தெய்வ அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் குரு உங்கள் சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் நீங்கள் ஏதாவது உங்களுடைய வேலையில் ப்ரொமோஷனை எதிர்பார்த்தீங்கன்னா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறீங்க, இல்லை இன்சென்டிவ் எதிர்பார்க்குறீங்க, போனஸ் எதிர்பார்க்குறீங்க, வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்க்குறீங்கன்னா அதெல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. எதிரிகள் விஷயத்தில் கவனம். கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனை இருக்குது. கடந்த காலங்களில் லோன் இல்லை, லோன் கிடைக்கல, இழுத்தடிச்சிட்டு இருந்தாங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அது சாதகமாக வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை, உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய பிரேக்கப் ஆன லவ் மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான சூழ்நிலைகளும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய 8ஆம் இடத்துல ராகு, ஆகையினால அவரும் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். ஸோ உங்களுடைய இம்யூனிட்டி பவரை நீங்கள் டெவலப் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு இந்த மாதம் சுமாராகவே இருக்குது. வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பிஸ்னஸ்க்குரிய கிரகம் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறனால யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க, திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லாதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு அதுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் நீங்கள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா நார்மலாக இருக்கும். அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி துறையில் உண்டு. நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு அமையும். குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்களுக்கு நற்பலன்கள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பக்கம் ரொம்ப நல்லா இருக்குது, இன்னொரு பக்கம் சுமாராக இருக்குது. ஆனால் அது விஷயத்தில் கவனம். ஆனாலும் கூட நான் வந்து டிஜிட்டல் கரன்சி வாங்கணும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், கோல்டு பாண்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எந்த மாதத்தில் கோல்டு பாண்டு ஒரு வேளை கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணால் வாங்குங்க, இல்லைன்னா அது வாங்குவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், லாட்ரி டிக்கெட் வாங்கணுங்கிறவங்க அடக்கி வாசிங்க, விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்க குழந்தைக்காக வெயிட் பண்ணுங்கள். நான் ட்ரீட்மெண்ட் எடுத்து இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகாதவங்களும் இந்த மாதம் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணுங்கிறவங்க தாராளமாக சேஞ்ச் பண்ணுங்கள். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. குறிப்பாக இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு இதெல்லாம் அமையுமானா கண்டிப்பாக உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு நிறைய இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதும் நீங்கள் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள், காளியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கோ அங்கெல்லாம் வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.